வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம சியாட்டிகா அதுக்குண்டான ஒரு முக்கிய மூணு பயிற்சிகள் பார்க்கலாம். இதில் டே பை டே செய்ய செய்ய உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ன்றது தெரியும். இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு காலை இப்படி கொண்டு வரோம். இந்த காலை மேலே இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்தை மேலே உயர்த்துறோம். One two three four five six seven eight nine ten. இதுல ஒரு முப்பது எண்ணிக்கை செய்யலாம். ஆரம்பத்துல ஒரு பதினஞ்சு எண்ணிக்கை என்பது செய்யலாம். இப்ப மேலே இப்படி உயர்த்தும் போது இந்த நிலையில சாதாரண மூச்சு, டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். இப்போ இந்த கால் one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. ஆரம்பத்துல ஒரு பதினஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு நம்ம முப்பது எண்ணிக்கை செய்து கொள்ளலாம். இப்போ இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். அதே போல காலை லைட்டா பெண்ட் பண்றோம். இதுல ஒரு பதினஞ்சு எண்ணிக்கை போதும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. இப்போ இந்த காலை கொண்டு வரும்போது மூச்சு காத்து இழுப்போம். இப்படி போகும்போது மூச்சு காத்து வெளியில போகும். அந்த நிலையில சாதாரண மூச்சு. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. இப்போ இரண்டு காலையும் சேர்த்து உயர்த்துறோம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. இப்போ இந்த பயிற்சிலாம் செய்யும் பொழுது இப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம், கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இப்போ ஒரு ஆசனம் எடுத்தாக்கா அதுல குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சு டிசீஸ் கிளியர் ஆகும். இப்போ நம்ம மூணாவதா ஒரு பயிற்சி பார்க்கலாம். இப்படியே வரும். One two three four five six seven eight nine ten.
One two three four five six seven eight nine ten. Down. இது போல ஒரு இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ளலாம். இதுல சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.